ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பன்னிரெண்டாம் வகுப்பு முதல் பாடம் அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் எடுத்துக்காட்டு1.15. கொஷின் பாருங்கள், என்ன கேட்டாங்க? பின்வரும் அணிகளுக்கு அணித்தரம் காணுங்க. அணித்தரம் காணணும், ரோ ஆஃப் ஏ நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது இதில் 3 by 3ன்னு கொடுத்துக்கிறாங்க. ரெண்டு கொஷின் கேட்டிருப்பாங்க. ஃபஸ்ட் கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். 3 2 5 1 1 2 3 3 6. அப்போ இதோட அணித்தரம் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ ஃபஸ்ட்டு இது வந்து நம்ம ஏன்னு எடுத்துக்கலாம். அப்போது ஏ is equal to 3 2 5 1 1 2 3 3 6. இது ஏன்னு எடுத்துக்கணுமா? அதுக்கப்புறம் இது எதோட வரிசையாக இருக்குது? 3 பெருக்கல் 3. இந்த நிறையும் 3 நிரலும் 3, அதனால 3 பெருக்கல் 3ன்னு இருக்குது. இதுக்கு row of A less than is equal to மினிமமாக 3ன்னு இருக்கும். 3 பெருக்கல் 3 ஈக்குவல் டு 3 ஏவாக தான் வரும். அப்போது இதுக்கு நம்ம வந்து மாடுலஸ் ஆஃப் ஏ கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிங்கன்னா 0 வரலைன்னா இதுக்கு அணித்தரம் 3ன்னு வரும். அப்படி 0 வந்துச்சுன்னா நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும். அப்போ பாருங்கள், இது பெருக்குனிங்கன்னா 3, இது எடுத்திங்கன்னா இது இதையும் விட்டுட்டிங்கன்னா ஓர் ஆறு ஆறு ரெண்டு ஆறுன்னு வரும். இப்போது 6 கழித்தல் 6, அடுத்தது கழித்தல் 2, இதுவும் இதுவும் விட்டுட்டிங்கன்னா ஓர் ஆறு ஆறு ரெண்டு மூணு ஆறு, அப்போ 6 கழித்தல் 6. அடுத்தது கூட்டல் 5ன்னு எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டுட்டிங்கன்னா ஒரு மூணு மூணு ஒரு மூணு மூணு, 3 கழித்தல் 3ன்னு வரும். 3 பெருக்கல் ஆறில் ஆறு போச்சுன்னா 0 கழித்தல் 2, ஆறில் ஆறு போச்சுன்னா 0 கூட்டல் 5, மூணில் மூணு போச்சுன்னா 0. அப்போ எல்லாமே பூஜ்ஜியம்னா பூஜ்ஜியமே தான் வரும். அப்போ மாடுலஸ் ஆஃப் ஏ வந்து 0 வர்றதுனால எனவே row of A less than 3, 3ஐ விட குறைவாக தான் இருக்கும். லெஸ் தென் is equal டுன்னு வராது, ஏன்னா லெஸ் தென் இது பூஜ்ஜியம்னு ஆயிடுச்சு. அதனால நம்ம இது 3 by 3ஆக எடுத்து பார்த்தோம். அடுத்தது இது ஏதாவது 2 2 by 2 எடுக்கலாம். இது எடுக்கலாம் 2 3 2 1 1, அப்படி இல்லைனா 2 5 1 2, இந்த மாதிரி எந்த நம்பர் வேணாலும் எடுக்கலாம். அப்போ நான் 3 2 1 1ன்னு எடுக்கிறேன். Modulus of A is equal to பார்த்திங்கன்னா நம்ம 2 by 2 தானே எடுக்கிறோம். அப்போது 3 2 1 1ன்னு எடுக்கிறேன்னு சொன்னேன்னா அப்போ 3 1 3 2 1 2, அப்போ கழித்தல் 2, அப்போ is equal to 3ல் 1 போச்சுன்னா 2. அப்போ இது not is equal to 0. அப்போது not is equal to இது நம்பர்ஸ். அப்போது row of A is equal to 2. அப்போ இதோட அணித்தரம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2ன்னு வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், அதில் ரெண்டாவது கொஷின் என்ன கேட்குறாங்க? 4 3 1 கழித்தல் 2 கழித்தல் 3 கழித்தல் 1 கழித்தல் 2 4 6 7 கழித்தல் 1 2 இந்த மாதிரி கொடுத்துக்கிறான். அப்போ இது எந்த வடிவில் இருக்குது? இது பாருங்கள், 1 2 3 1 2 3 4 இருக்குது. அப்போ இது ஃபஸ்ட்டு இது ஏன்னு எடுத்துக்கலாம். ஏ is equal to 4 3 1 கழித்தல் 2 கழித்தல் 3 கழித்தல் 1 கழித்தல் 2 4 6 7 கழித்தல் 1 2.
அப்போ இது எப்படி இருக்குது? 3 பெருக்கல் 4 வரிசை மாதிரி இருக்குது. அப்போது இது row of A less than is equal to minimum என்ன 3, 4னா is equal to 3ஆக இருக்கும், இல்லைனா 3ஐ விட குறைவாக இருக்கும். அப்போ 3னா நம்ம 3 3ஆக எடுக்கணும். அப்போ ஃபஸ்ட்டு இது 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 3 எடுக்கலாம். அதுக்கு நம்ம டிட்டர்மினண்ட்டுக்கே கண்டுபிடிக்கணும். அப்போது ஃபஸ்ட்டு இது எடுக்கலாமா? அப்போ எடுத்திங்கன்னா 4 3 1 கழித்தல் 3 கழித்தல் 1 கழித்தல் 2 6 7 கழித்தல் 1. அப்போது இதுக்கு நீங்கள் டிட்டர்மினன்ட் ஆஃப் எடுத்திங்கன்னா 4 பெருக்கல் இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா 1 1 1 கழித்தல் கழித்தல் கூட்டல் ஆகிடும். அப்போ 1 2 14, இங்கே கழித்தல் 14, அப்போ இங்கே கூட்டல் 14ன்னு ஆகிடும். அதுக்கப்புறம் கழித்தல் 3, இதுவும் இதுவும் விட்டுட்டிங்கன்னா 3 1 3 கழித்தல் கழித்தல் கூட்டல் ஆகிடும். அப்போ 3 2 6 12 கழித்தல் கூட்டல் 12ன்னு ஆகிடும். அதுக்கப்புறம் கூட்டல் இங்கே 1 இருக்குதுங்களா, அது 1 வரும். இதுவும் இதுவும் விட்டுட்டிங்கன்னா 3 7 21, அப்போ கழித்தல் 21, 1 6 6 கூட்டல் 6ன்னு வரும். அப்போது 4 கூட்டினிங்கன்னா 15 கழித்தல் 3 கூட்டினிங்கன்னா 15 கூட்டல் 1, 21ல் 6 போச்சுன்னா 15, அப்போ கழித்தல் 15ன்னு வரும். அப்போது 4 15 60, 3 15 45, அப்போ கழித்தல் 45, 1 15 15, அப்போ கழித்தல் 15. அப்போ 15 45 கூட்டிங்கன்னா 60, அப்போது 60ல் 60 போச்சுன்னா 0. அப்போ இது 0 வருது. அப்போ இதுக்கும் ஆன்சர் கிடையாது. அடுத்தது இப்போது ஃபஸ்ட்டு நம்ம இந்த லைன் இந்த லைன் இந்த லைன் எடுத்தோம். அடுத்ததில் இந்த லைன் இந்த லைன் இது எடுக்கணும், இது விட்டுடணும். அப்போ பாருங்கள், 4 கழித்தல் 3 6, 3 கழித்தல் 1 7, இந்த லைன் விட்டுடணும், இது எடுக்கணும். கழித்தல் 2 4 2. அப்போ எடுத்திங்கன்னா பாருங்க, இதுக்கும் அதே மாதிரி தான் 4 பெருக்கல் இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா 1 2 2, அப்போ கழித்தல் 2, 4 28, அப்போது கழித்தல் 28ன்னு வரும். அதுக்கப்புறம் கழித்தல் 3, இதுவும் இதுவும் விட்டுட்டிங்கன்னா 3 2 6, இங்கே கழித்தல் கழித்தல் 6, 4 6 24, அப்போது கழித்தல் 24ன்னு வரும். அதுக்கப்புறம் கூட்டல், இங்கே கழித்தல் இருக்குன்னா மறுபடியும் கழித்தல் 2ன்னு வரும். இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா 3 7 21 கழித்தல் 21, 1 6 6 கழித்தல் 6ன்னு வரும். அப்போது இங்கே கூட்டல் 6ன்னு வந்துடும். அப்போது 4 28 2 கூட்டிங்கன்னா 30, அப்போ கழித்தல் 30ன்னு வரும். கழித்தல் 3, இதுவும் 24 6 கூட்டிங்கன்னா 30, அப்போ கழித்தல் 30. அதுக்கப்புறம் கழித்தல் 2, 21ல் 6 போச்சுன்னா 15, அப்போ கழித்தல் 15.
அப்போது 4 30 120, அப்போ கழித்தல் 120, 3 30 90, அப்போது கழித்தல் கூட்டல் ஆகிடும், அப்போ கூட்டல் 90, 2 15 30, அப்போ கழித்தல் கூட்டல் ஆகிடும், அப்போ 30. அப்போ 30 90 கூட்டிங்கன்னா 120, 120ல் 120 போச்சுன்னா 0. அப்போ இதுவும் 0 வருது. அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ வந்து இது விட்டோமா, செகண்டில் இது விட்டுருங்க, இந்த லைன் இந்த லைன் இந்த லைன் எடுத்து எழுதுங்க. அப்போது 4 கழித்தல் 3 6, இப்போ இந்த லைன் விட்டுடணும், 1 கழித்தல் 2 கழித்தல் 1 கழித்தல் 2 4 2. இதுக்கும் அதே மாதிரி தான் 4, இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா 2 2 4, இப்போ கழித்தல் 4, 4 1 4, கழித்தல் கழித்தல் 4, அப்போ இங்கே கூட்டல் 4ன்னு வரும். அடுத்தது கழித்தல் 1, இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா 3 2 6, இங்கே கழித்தல் இங்கே கழித்தல் 6, 4 6 24, அப்போ கழித்தல் 24. அதுக்கப்புறம் இங்கே கழித்தல் 2 இருக்குங்க, கழித்தல் 2, இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா 3 1 3, கழித்தல் கழித்தல் கூட்டல் ஆகிடும், அப்போ 3 2 6 12, இங்கே கழித்தல், அப்போ இங்கே கூட்டல் 12ன்னு ஆகிடும். அப்போது 4 4 4 போச்சுன்னா 0, கழித்தல் 1, 24ஓட 6 கூட்டினீங்கன்னா 30, அப்போ கழித்தல் 30, கழித்தல் 2, 3 5 12 கூட்டிங்கன்னா 15. அப்போ இது 0 ஆகிடும். பெருக்குனிங்கன்னா இது பெருங்க கழித்தல் கழித்தல் கூட்டல் 30, இது 2 15 30 கழித்தல் 30, அப்போ கூட்டல் 30 கழித்தல் 30 போச்சுன்னா 0. அப்போ இதுவும் 0 வருது. அடுத்தது கடைசி ஸ்டெப்பு, நம்ம இது ஃபஸ்ட்டில் இருக்கிறது விட்டோம்னா இந்த 3 நம்ம போடணும், 3 பை 3னா. அப்போது 3 கழித்தல் 1 7, 1 கழித்தல் 2 கழித்தல் 1 கழித்தல் 2 4 2. அப்போது இதுக்கு கண்டுபிடிச்சிங்கன்னா 3, இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா 2 2 4, இங்கே கழித்தல் அதனால கழித்தல் 4, 4 1 4, கழித்தல்னால் கூட்டல் 4ன்னு வரும். அடுத்தது கழித்தல் 1, இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா ஓ 2 2 கழித்தல் 2, 4 7 28, அப்போ கழித்தல் 28. அதுக்கப்புறம் இது கழித்தல் 2, இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா ஓர் 1 1னா 1, 2 7 14, அப்போ கூட்டல் 14ன்னு வரும். அப்போ 3 கூட்டலில் 4 போச்சுன்னா 0 வரும். அப்போ கழித்தல் 1, இது கழித்தல் 30ன்னு வரும். அதுக்கப்புறம் கழித்தல் 2 கூட்டல் 15. அப்போது 3 0 0 ஒரு 30 30 கழித்தல் கழித்தல் கூட்டல் 30ன்னு வரும். 2 15 30, இங்கே கழித்தல் 30. அப்போது இதுவும் பூஜ்ஜியமே வருது. 30ல் 30 போச்சுன்னா 0. அப்போது இது 3 பை 3 வரிசை இதில் வரல, ஏன்னா இது ஆன்சர் கிடையாது. அதனால் ஆஃப் ஏ லெஸ் தென் 3, 3 விட குறைவாக தான் இருக்கும்.
அதுக்கப்புறம் நம்ம 2 பை 2 எடுத்து பார்க்கலாமா? 2 பை 2னா இது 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 எடுக்கணும். எது வேணாலும் நீங்கள் 2 பை 2 எடுக்கலாம். அப்போ 4 3 கழித்தல் 3 இது எடுக்கிறேன் நான். 4 3 கழித்தல் 3 கழித்தல் 1. அப்போ இது எடுத்திங்கன்னா 4 1 4னா கழித்தல் 4, 3 9 கழித்தல் 9. அப்போ இங்கே கூட்டல் 9ன்னு வரும். அப்போ 9ல் 4 போச்சுன்னா 5. அப்போ not is equal to 0. அப்போ 0 வரல. அப்போது இது 2 பை 2 தானே எடுத்திருக்கோம். அதனால எனவே row of A is equal to 2. இதோட அணித்தரம் பார்த்தீங்கன்னா 2 ரெண்டாவது கேன்சல். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். எடுத்துக்காட்டு1.15 உங்களுக்கு முடிஞ்சிச்சு.